கும்பகோணத்தில் அகில பாரத இந்து மகாசபா ஆலய பாதுகாப்பு பிரிவு சார்பில் ஆலயம் ஆகமம் ராஜராஜ சோழன் தலைப்பில் கோரிக்கை முழக்க மாநாடு நடைபெற்றது. கும்பகோணத்தில் அகில பாரத இந்து மகாசபா ஆலய பாதுகாப்பு பிரிவு சார்பில் ஆலயம் ஆகமம் ராஜராஜ சோழன் என்ற தலைப்பில் கோரிக்கை முழக்க மாநாடு பாலாஜி மகாலில் மாநில தலைவர் ராம நிரஞ்சன் தலைமையில் நடைபெற்றது. இதில் இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் சுபாஷ், மாநில துணைத் தலைவர் சம்பா வைத்தியநாதன், மாநில மகளிரணி தலைவர் நிர்மலா மாதாஜி, மாநில செயலாளர் வேலவன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய துணைத் தலைவர் பாலசுப்ரமணியன், சூரியனார் கோவில் ஆதீனம் மகாலிங்க தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், திரைப்பட இயக்குநர் ஜி மோகன், திருவாரூர் குரு சிவாஜி சந்தோஷ் சுவாமிகள், சந்த் மகா சபா மாநில தலைவர் ஸ்ரீராம்ஜி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இம்மாநாட்டில் கோவில்களில் ஆகம விதிகளின்படி பூஜைகள் நடப்பதையும் கோவில்களில் வழங்கப்படும் பிரசாதங்களில் விலங்குகளின் கொழுப்பு கலப்படம் இல்லாததை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். உடையாளூரில் உள்ள மாமன்னர் ராஜராஜ சோழனின் சமாதி என்று அழைக்கப்படும் இடத்தில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும். மாமன்னர் ராஜராஜனின் சிலையை மாவட்டத்தின் பிரதான பகுதிகளில் அமைக்க வேண்டும். பசு சாணத்தில் விபூதி பிரசாதத்தை தயாரித்து பக்தர்களுக்கு வழங்க வேண்டும். மகாமக குளத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் மாசி மகாமகத்தை தேசிய திருவிழாவாக அறிவிக்க வேண்டும். கும்பகோணம் மாநகரில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடங்களை அகற்ற வேண்டும். புராதன கோவில்களின் கோபுரங்களை மறைக்கும் அளவிற்கு கட்டுமானம் அமைப்பதற்கு தடை விதிக்க வேண்டும். உழவார பணியில் ஈடுபடும் சிவனடியார்களை தமிழக அரசு கௌரவிக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் நீர்நிலைகள் அரசு புறம்போக்கு இடங்களுக்கு சட்டவிரோதமாக பட்டா மற்றும் அரசு ஆவணங்களை வழங்கி முன்னாள் அதிகாரிகள் மீது அல்லது அவரது குடும்பத்தினர்கள் மீதும் தற்போது நீர்நிலைகள் மற்றும் அரசு புறம்போக்கு கோவில் இடங்களை தாரை வார்க்கும் அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.